அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க இருக்கோம்னா ஐயா நம்ம சென்னையில நிறைய மக்கள் மாந்திரிய சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இருந்து எல்லா வகையான பிரச்சனைக்கும் ஐயாவை தேடி வர்றாங்க. ஐயா, உங்களோட முழு பேர் என்ன?
என்னோட பேர் வந்து கோபு சித்தர். அதாவது கோபு கண்ணன் நமக்கு வச்ச பேரு. ஆனா இன்னைக்கு மக்கள் வந்து நம்மளை கூப்பிடுற பேர் வந்து கோபு சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க.
சித்தர். ஐயா, சித்தர்னாலே சில பேர் வந்து சித்தர் அப்படின்ற ஒரு போர்வையில ஏமாற்றுகிறார்கள் அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது இங்க வர மக்கள் கூட நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா முன்னாடியே உங்களை எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் வந்து எவ்வளோ இழந்ததை வந்து காப்பாத்திருக்கலாம். ஒரு சில இடத்துல போய் ஏமாந்துட்டு தான் நம்ம கிட்ட வராங்க. அதனால வந்து இது மக்கள் தான் அதை தெரிஞ்சுக்கணும்.
ஐயா, இப்ப மாந்திரினாலே பயப்படுவாங்க, உங்ககிட்ட வர்றவங்க எப்படி ஐயா?
நல்ல இல்ல, இது வந்து நம்ம பேய் பிசாசு அப்படிலாம் பயங்காட்டி மக்களை வந்து ஏமாத்துறது இது இல்லை. இது வந்து அவங்கவுங்க குலசாமியை வச்சு அவங்கவுங்க குலசாமிக்கோட எந்திரம் மந்திரம் அதை வச்சுதான் மக்களுக்கு வந்து பிரச்சனையை தீர்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால பிரச்சனை இல்லை.
இப்போ ஒருத்தர் வர்றாங்க, அவங்க என்ன மன கஷ்டத்தோடு வர்றாங்க, இப்ப பர்ஸ்ல எவ்வளவு அமௌண்ட் வச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, என்கிட்ட வரவங்க கண்டிப்பா கஷ்டத்துல தான் வருவாங்க, கஷ்டப்பட்டு தான் வருவாங்க.
ம்.
பர்ஸ்ல பணத்தோடலாம் வரமாட்டாங்க. இங்க வந்து என்னை வந்து பார்க்கறதுக்கு வெறும் 300 ரூபா தான் நான் வாங்குறேன்.
ஆ ஆ ஆ.
300 ரூபா வாங்கிட்டு அவங்களோட பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனைக்கு தீர்வு, அதாவது ஒரு ஒரு பூட்டு அந்த டோரை திறக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இங்க வருவாங்க.
ம்.
ஸோ அந்த பூட்டுக்கு உண்டான சாவியை நான் கொடுத்துருவேன் கையில. அந்த சாவியை கொடுக்கறதுக்கு 300 ரூபாய்.
ஆ.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அது மூலியமா வேற ஏதாவது மாற்றம் வேணும், வேற ஏதாவது பண்ணணும், எனக்கு உடனே நடக்கணும் ஐயா, எனக்கு இந்த பிரச்சனை.
ம்.
இப்ப ஒரு சிலர் வந்து தன்னோட மகள் இல்ல மகன் ஏதோ காதலிச்சு பெத்தவங்களை விட்டு போயிடுறாங்கன்னு வைங்க, அந்த இதை வந்து உடனே செய்யணும்னுவாங்க.
ம். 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 ஆ ஆ. ம். ம்.
அதே மாதிரி தொழில் பிரச்சனை, இப்ப வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு பிரச்சனை, வேலை இல்லை ஐயா என் குடும்பமே நான் நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தா நல்லா இருந்தாள், ஆனா இன்னைக்கு என் குடும்பமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு தொழில்னால, ஸோ இதை எனக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கண்டிப்பா என்ன பண்றோம், நம்மளோட மாந்திரிகம் மூலமா அவங்க குலசாமியோட சப்போர்ட்ல இதை வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ம்.
ஸோ அதெல்லாம் உடனே பண்ணிடுறோம்.
இப்ப ஐயா, இப்போ ஒரு அம்மா வர்றாங்க, எனக்கு கல்யாணம் பண்ணி வந்து புருஷன் வந்து ரொம்ப டார்ச்சர், நான் அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொருத்தரை விரும்புறேன், அவனை சேர்த்து வைக்க முடியுமா, இவனை கழட்டி விட முடியுமா அப்படின்னா முடியுமா?
இல்லை, அது வந்து அந்த மாதிரி வேலைகள் நம்ம செய்யறது இல்லை.
ஆ
ஆனா அதையும் மீறி இப்ப கணவனை இழந்த பெண்கள் இருப்பாங்க.
ஆ.
ஒருத்தவங்களுக்கு வந்து கணவன் இருக்கும்போது அந்த கணவனை கெடுத்துட்டு நம்ம வந்து இன்னொரு லைஃப் ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுக்கு நம்ம அந்த வேலை செய்யல.
இல்ல அவன் செத்துட்டா கூட பரவாயில்லைங்கன்றாங்க. ஆ.
அப்ப கூட அதை சாவடிக்கிறது நம்ம வேலை இல்லைல்ல.
ஸோ அந்த மாதிரி வேலை
எனக்கு ஒருத்தன் தடையா இருக்கிறான், தண்ணி அடிச்சுன்னே இருக்கிறான் என் வீட்டுக்காரன். அவன் இருக்கிறத விட மானம், அவனால மானம் போறதை விட அவன் இறந்துறது எவ்வளவு பெட்ரு. சாக அடிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேக்குறாங்களா?
நம்ம அது செய்யறது இல்லை ஐயா.
வர்றான்னு கேக்குறாங்களா?
கேட்பாங்க, நிறைய பேர் கேட்பாங்க, நிறைய பேர் கேட்டு வராங்க. ஆனா அது நம்ம வந்து செய்யறது இல்லை. காரணம் என்னன்னா, மரணத்தை வந்து ஏற்பாடு பண்ண வேண்டியது நம்ம வேலை இல்லை, அது கடவுளோட வேலை.
ம்.
கடவுள்கிட்ட வந்து போட்டி போடுற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் இல்லை.
ஐயா இப்ப இங்க வந்தா காப்பாத்துவீங்களா இல்லாட்டி அவங்கள வந்து திருத்துவீங்களா?
ஐயா நான் என்ன சொல்றேன், ஒரு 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 வேலை செய்யற இடத்துல ஒருத்தவங்களால பிரச்சனை, அதை தடுக்கலாம்.
ம். ஆ ஆ.
இப்போ வந்து ஒரு கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களுக்குள்ளே வந்து ஒரு செய்வனை, இப்ப அண்ணங்காரன் என்னை தேடி வரான்னு வைங்களேன், ஐயா எனக்கு வந்து ரொம்ப நாளா ஒரே பிரச்சனை, என்ன பண்றதுனே தெரியல, நான் நல்லா இருந்தேன், எனக்கு வேலை வாய்ப்புல பிரச்சனை, வேலை இல்லை, காசு இல்லை, வருமானம் இல்லை, என் வீட்டுக்கு வந்தா நிம்மதி இல்லை, எங்களுக்குள்ள பிரச்சனை, எனக்கும் என் மனைவிக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு, இப்போ என் பிள்ளைங்க கூட மதிக்க மாட்டேங்குது அப்படின்னு வரும்போது இங்க வந்து உட்காந்து நான் ஃபேஸ் ரீடிங் தான், நான் வந்து ஜாதகம் பார்க்கறதுல குறி பார்க்கறது இல்லை, ஃபேஸ் ரீடிங் தான்.
ம். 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 ம்.
அவர் முகத்தை பார்த்தோன்னே சொல்லிடுவேன், உனக்கு வந்து இது இன்னாரால பிரச்சனை, இதுதான் இருக்கு, ஸோ இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன்.
முகத்தை பார்த்து சொல்றீங்க. ம்.
அப்ப நான் சொல்லும் போதே அவர் அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு பேச ஆரம்பிச்சிருவாரு. ஆமா ஐயா,
யாராவது ஒருத்தராவது ஃபோன் பண்ணும்போது, ஐயா நான் எங்கிருந்து பேசுறேன்னு கண்டுபிடிங்க, நான் எந்த வீட்டுல இருக்கிறேன்னு கண்டுபிடிங்க, என்ன ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு கண்டுபிடிங்க கேக்குறாங்களா?
இல்ல அப்பெல்லாம் கேட்க மாட்டாங்க, அது விதண்டாவாதம்.
ம்.
அவங்க அந்த மாதிரி ஆளுக்கு நம்ம பதில் சொல்றது
ஏன்னா சில குரூப் இருக்குது, நான் காலைல என்ன சாப்பிட்டேன்,
அதெல்லாம் வந்து நம்மளை செக் பண்றது, அதெல்லாம் வந்து அப்படி பண்றதுல அது வந்து விதண்டாவாதம் பேசுறது.
சரி என் பேர் என்ன கண்டுபிடிங்கன்னு கேக்குறான்னு வச்சுங்க.
அவங்க
அப்போ
உங்க பாட்டை கேளுங்க.
இல்லைங்க, ஏன் மக்கள் ஏடா கூடமான கேள்விகள் கேட்கறவங்க உண்டு இல்ல?
அது இல்ல, அது அப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு நம்ம பண்றதே இல்லை. அதாவது நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், இங்க வந்துட்டா சந்தேகம் இருக்கக்கூடாது.
ம்.
இங்க வந்துட்டா சாமியை மட்டும் தான் நம்மள. இப்ப கோயிலுக்கு நம்ம போறோம், கடவுள் இருக்காருன்ற நம்பிக்கையில தான் கோயிலுக்கு போறோம்.
ம்.
ஸோ ஏதோ சொன்னாங்க நான் வந்தேன், என்ன உன்னால முடிஞ்சா என்ன சரி பண்ணு, இல்லைன்னா எல்லாரும் சொன்னாங்கன்னா நான் வந்து பார்த்துட்டு போனேன்னா அது போறதே பிரயோஜனம் இல்லை. ஸோ இங்க வந்தா நம்பிக்கையோட வாங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். நான் அதை தான் சொல்லுவேன். இந்த இடத்துல ஒரு சந்தேகம் கூட வரக்கூடாது.
ஒருத்தன் இப்ப ஒரு 2 மனைவியோட வாழ்றான்.
ம்
முதல் மனைவி விட்டுட்டு ரெண்டாவது மனைவியோட சேர்ந்துடுறான்னு வச்சுங்க.
ம்
இப்ப முதல் மனைவியுடைய ஆதங்கம் படுறாங்க, அவர் எப்படியாவது வர வைக்கணும் அப்படின்னு.
ம் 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 சத்தியமா வர வைப்பேன்.
அதை வர வைப்பீங்களா? எத்தனை நாள் டைம் எடுக்கும்?
27 நாள் அதிகபட்சம் என்கிட்ட வரவங்க எல்லாரோட பிரச்சனை ஒரே நாள்ல கூட நான் மாற்றத்தை உண்டாக்கி கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
அது நீங்க வீடியோ போட்டு வைங்கன்னா அந்த வீடியோல கமெண்ட்ஸ்ல சொல்லுவாங்க, என்னால நான் பலன் அடைஞ்சவங்க கண்டிப்பா நல்லா நிறைய பேர் இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க.
ஏன்னா இப்ப சம்பந்தப்பட்ட பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, நிறைய சாமிகள் கிட்ட பேசினாங்களாம். அவங்க சாமியார்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நிர்வாணமா உன் போட்டோ அனுப்பு, மார்பை போட்டோ அனுப்பு, பிறப்பு உறுப்பை போட்டோ அனுப்பு, நான் பார்த்துட்டு சேர்த்து வச்சிடுறேன் ஒரே நாள்ல அப்படின்றாங்களா? அதெல்லாம்
அதெல்லாம் சாத்தியமே இல்லை. நான் இது ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன்.
ஆ.
அதாவது நிர்வாண பூஜைன்றது வந்து எதிராளிக்கு பண்றது இல்லை, அது வந்து ஃப்ராடுங்க.
ம். ம்.
அது ஃப்ராடு பசங்க, ஃப்ராடு சாமியாருங்க பண்ற வேலை.
ம்.
எந்த பெண்ணையும் நிர்வாணப்படுத்தி பாருன்னு இந்த மாந்திரிகத்துல சொல்லவே இல்லை, எதுலையுமே இல்லை.
ம். பக்திலையும் சொல்லல,
அதாவது நிர்வாண பூஜைன்றது அது நாங்க பண்றது, நாங்க பண்றது.
ஆ ஆ.
அது எதுக்காகனா, நான் எப்படி எல்லாத்தையும் இழந்து நிர்மூலமா நிக்கிறேனோ, இதே மாதிரி நான் யாருக்காக பண்றேனோ எதிராளி, அந்த எதிராளி அந்த மாதிரி நிக்கணுன்றதுக்காக தான் அந்த நிர்வாண பூஜை பண்றது.
ம். ம்.
ஸோ ஒருத்தவங்க நிர்வாணப்படுத்தி பார்த்து அது மூலியமா சந்தோஷப்படுறது வந்து சாமி இல்லை, அது அந்த சாமியார்.
ம்.
ஸோ அந்த இதுக்கு இங்க வேலை இல்லை.
ம். சில பெண்கள் அவங்களே சில பேர் ஓப்பனா பேசுவாங்கல்ல, சாமிஜி நான் உங்க நீ என்ன கேட்டாலும் பண்றேன், உங்க கூட படுக்க சொன்னா கூட படுக்கிறேன், எனக்கு இந்த காரியத்தை முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்கிற குரூப் இருக்கு.
ம். கண்டிப்பா இருக்காங்க, கண்டிப்பா.
ம்.
அதுதான் சொல்றேன். அதாவது அந்த மாதிரி நிறைய பேரு, சாமி நீங்க என்ன கேட்டாலும் நான் செய்யறேன் சாமி அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து நம்ம கிட்ட ஏதோ எதிர்பார்க்கறாங்கன்றது நமக்கு தெரியும்.
ஆனா உங்களை டெஸ்ட் பண்ணுவாங்கல்ல சில பேரு. ம். சரி.
ஸோ அதனால நான் சொல்லிடுவேன், அம்மா அந்த மாதிரி இதுக்கு இங்க வேலை இல்லைம்மா.
இல்லைங்க, எல்லாருக்கும் உணர்வு உணர்ச்சின்றது உண்டு இல்ல.
அது ஐயா அந்த உணர்வு உணர்ச்சியை வந்து இந்த இடத்துல காட்டக்கூடாதுல்ல. நம்ம அதுக்கு இந்த ஃபீல்டு எடுத்துக்க கூடாதுல்ல. நம்ம வந்து ஆன்மீகத்துல இறங்கிட்டோம்.
ஐயா, ஒண்ணு வந்து எல்லா சாமியார்களுடைய இலக்கு என்னன்னா, ஒண்ணு பணம் வரணும், இல்லாட்டி நமக்கு வந்து ஏதாவது சந்தோஷப்படுத்துறதுக்கு ஆள் வரணும் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது இது என்னன்னா, என்கிட்ட ஒரு பிரச்சனையோட வராங்க. சத்தியமா ஒரே ஒரு உண்மையை சொல்றேன், இங்க பிரச்சனையோட வரவங்களுக்கு பிரச்சனை தீர்ந்துதான் போவாங்களே தவிர இங்க இன்னொரு பிரச்சனைக்கு இடமே இல்லை. நான் சாமி கிட்ட போனதுனால எனக்கு இன்னொரு பிரச்சனை வந்துச்சுன்னு யாராலையுமே சொல்ல முடியாது, சொல்றதுக்கு ஆளும் இல்லை. ஸோ வந்த பிரச்சனை தீர்த்து தான் அனுப்புவேன்.
ஐயா, இப்ப சாமியார்களுக்கு டெஸ்ட் வைக்கிறவங்க உண்டா பெண்களை?
இருக்காங்க. இப்ப
சாமியார் உங்க மூஞ்ச காட்டுங்க அப்படின்லாம் கேட்பாங்களா?
வீடியோ கால் பண்ற பெண்களும் இருக்காங்க. சாமி நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன், ஆனா என்னோட பிரச்சனையை தீர்த்து கொடுப்பீங்களான்னு கேட்கறவங்களும் இருக்காங்க.
ஆ.
ஒரு சிலர் வந்து என்கிட்ட காசு இல்லை, நீங்க என்னை எப்படி வேணா யூஸ் பண்ணிக்கோங்க சாமி, ஆனா எனக்கு வந்து என் பிரச்சனை தீரணும் அப்படின்னுவாங்க.
ஆ. ஆ.
அம்மா காசே இல்லைனாலும் பரவாயில்ல, நான் கேட்குற டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுங்க, நான் உங்களை காப்பாத்துறேன், நீங்க உங்க பிரச்சனை தீர்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு செய்ய வேண்டியது செய்யுங்க அப்படிதான் சொல்லுவோமே தவிர இந்த இடத்துல வந்து ஒரு பெண்களை தவறா பயன்படுத்துற இடம் இது இல்லை.
ஏன்னா சுத்தி சாமிகள்லாம் இருக்குது, ஆனா அவங்களுடைய கண்ணோட்டம் ஃபுல்லா பக்தியில இருக்குமா, இல்ல சம்பந்தப்பட்ட ஆட்கள் மேல அழகுல இருக்கணுமா?
இது இது வந்து ஐயா, இது சாமி இருக்குன்னு நம்பி இருக்கிற இடம்.
ம். ம்.
இந்த சாமி என்னை பாக்குதுன்ற பயம் இருந்தா தானே இந்த இடத்துல இருந்து நான் அடுத்தவங்களுக்கு செஞ்சு தர முடியும், நல்லது செய்ய முடியும்.
ஆ. ம்.
நானே இந்த சாமியை நம்பல, அது வெறும் சிலை தான், நம்ம என்ன பண்ணாலும் அவங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சேன்னா இந்த இடத்துல நான் உட்கார முடியாது.
ம்.
நான் ஒரே இடத்துல உட்கார்ந்து இவ்வளவு காலம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது நான் யாருக்கிட்டையாவது தவறா நடந்திருந்தேன்னா இந்த இடத்துல உட்கார முடியுமா சொல்லுங்க?
யாரோ ஒருத்தராவது டென்ஷன் ஆகல.
கண்டிப்பா.
ம் ம்
இந்நேரம் இன்னைக்கு அதாவது அவங்க வெளியே போய் சொல்லணும்னு அவசியம் இல்லையா. இன்னைக்கு எல்லார் கையிலுமே ஒரு ஃபோன் இருக்கு.
ம் ம்
எல்லாத்தையுமே ரெக்கார்டிங் பண்ணலாம், வீடியோ எடுக்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
ம் ம்
ஸோ இந்த இடத்துல தவறான விஷயங்கள் நடக்காது. அதனால யார் வேணாலும் நம்பி வரலாம். இதுல வரவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, என் தகப்பன் வீட்டுல, அதாவது என் தாய் வீட்டுல வந்து உட்கார்ந்த ஃபீல் இருக்கு ஐயா எனக்கு.
ம்
ஸோ நான் எந்த பயமும் இல்லாம அந்த மற்ற இடத்துல எனக்கு இந்த உணர்வு இருக்காது.
ஆ ஆ ஆ.
நான் எந்த பயமும் இல்லாம தைரியமா இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன் ஐயான்னு சொல்லுவாங்க.
ஐயா, இந்த செட்டப்லாம் பண்ணாதான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வருமா?
அப்படி இல்லையா, இதெல்லாம் சாமி செட்டப் இல்லை, இது சாமி.
ம் ம் ம்.
ஸோ இது இருந்தாதான் நம்ம, அதாவது இது என்னன்னா ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு எந்திரத்தை வச்சு உட்கார வச்சிருக்கோம்.
இப்போ ம்
ஸோ நான் ஒரு விஷயம் கேட்கும்போது அந்த சாமி நம்ம கிட்ட அந்த விஷயத்த பேசும். இப்போ இவருக்கு ஒரு பிரச்சனைனா யாரை வச்சு நம்ம பண்ண முடியுமோ அவங்கள வச்சு பண்ணி கொடுத்துறது அப்படிதான்.
இப்போ ஏன்னா இப்போ டெய்லியும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு 10 பேர் 5 பேர் வர்றதை விட உங்க கையில சக்தி இருக்குல்ல, இந்த பிரபஞ்சத்தையே ஆட்கொள்ளக்கூடிய சக்தி உங்க கையில இருக்கும்போது எனக்கு இன்னைக்கு 1 கோடி ரூபா வரணும்னு சொல்லிட்டு நிர்வாணமா உட்காந்து பூஜை பண்ணா வந்துடல.
ம் ம். அது வந்து அதாவது இதுல ஒரு விஷயம் இருக்குயா, நமக்காக சுயநலத்துக்காக இங்க வந்து ஒரு மந்திரம் ஒரே ஒரு எழுத்து கூட நான் பயன்படுத்தக்கூடாது.
ம்
ஒரு சுயநலத்துக்காக, என்னோட சுயநலம், எனக்கு இந்த பொண்ணு வேணும், வந்துடணும், வசியம் ஆயிடணும், எனக்கு இவ்வளவு அமௌண்ட் வேணும், அவன் பாக்கெட்ல இருக்கிற காசு எனக்கு வரணும், அப்படி வந்து இங்க வந்து பண்ண முடியாது.
ம் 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 ம்.
அதாவது சுயநலத்துக்காகவும் சுய லாபத்துக்காகவும் இந்த விஷயத்த நான் பண்ண முடியாது.
இப்ப நீங்க உங்க ஃப்ரெண்ட் ஒருத்தர் வர்றாரு, அவர் லாட்ரி சீட்டு வாங்குறாரு, எனக்கு 1 கோடி ரூபா விய வச்சிருக்கு சாமி, உங்களுக்கு 50 லட்ச ரூபா நான் கொடுக்குறேன்னா உங்களால பண்ண முடியும்?
லாட்ரி டிக்கெட்டுக்கெல்லாம் வந்து பண்ண முடியாது ஐயா.
ம்.
அதாவது
அவனை ராசியான ஆளா மாத்த முடியுமா?
அதிர்ஷ்டக்காரனா மாத்தலாம் அவனை வந்து, அதாவது தரித்திர நிலைமையில இருக்கிறவனை கூட ஒரு நல்ல தரமான ஆளா மாத்த முடியும் இந்த இடத்துல.
ஆ ஆ ஆ. இந்த இடத்துல ஜீரோல வந்துட்டு ஒருத்தன் நான் சாவ போறேங்க.
அதுக்கு 100% உத்தரவாதம் ஐயா. நிறைய பேர் என்கிட்ட தட்சணை கொடுக்க கூட காசு இல்லாம வந்தவங்களாம் போய் ஒரே மாசத்துல நான் கேட்கிற அந்த 10,000மோ 8,000மோ 5,000மோ 3,000மோ எனக்கு அவங்களே ஃபோன் பண்ணி அனுப்புனவங்களா இருக்காங்க.
மாந்திரியத்துல அதிகபட்சம் நீங்க சம்பாதிச்சது எவ்வளவுங்க ஐயா? வெளிப்படையா பேசலாமா?
தாராளமா பேசலாம்.
ஆ
நான் இந்த இடத்துல வந்து சம்பாதிக்கிறதுக்காக வரலையா.
ஆ.
இந்த இடம் வந்து சம்பாதிக்க என்கிட்ட வந்தவங்க வந்து சொல்லுவாங்க, அதை நீங்க மெயின்டைன் பண்ண போறீங்க, கமெண்ட்ஸ்ல நீங்களே பார்ப்பீங்க.
ம் ம் ம்.
இங்க வந்து காசுக்கு ஆசைப்படுறவங்க இல்லை. நம்ம வர்றவங்க பிரச்சனை தீர்க்கறதுக்கு அந்த பொருள் வாங்குறதுக்கு.
ஆ.
இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து அனாசின் மாத்திரை கொடுத்தா தலைவலி நல்லாயிரும்.
ம். ஆமா. ஆ.
ஒருத்தவங்களுக்கு மெடிக்கல்ல போய் 40 ரூபா கொடுத்த மாத்திரை வாங்கினாதான் சரியாகும்.
ம்.
ஒரு சிலருக்கு இன்ஜெக்ஷன் போட்டாதான் சரியாகும். ஸோ அதுக்குண்டான காசு மட்டும்தான் வாங்குவோமே தவிர இங்க வந்து நம்ம 40,000 கூட 50,000 கூட ஐயோ விட்டுட்டோமே அப்படிலாம் இங்க யோசிக்கிறது இல்லை.
ஆ. முடியாதுன்றது எந்த கேஸுங்க ஐயா வாழ்க்கையில?
நாளைக்கு நீங்க சாவ போறீங்கன்னா உங்களை தடுக்க முடியாது. அந்த சாவை தடுக்க முடியாது, மரணத்தை தடுக்க முடியாது சார்.
ம்.
மத்த எல்லா விஷயத்தையும் இந்த இடத்துக்கு தீர்வு நான் தருவேன் இந்த இடத்துல.
இல்ல, எல்லாருமே சொல்றாங்க நான் 7 நாள்ல வர வைப்பேன், 2 நாள்ல வர வைப்பேன், 1 லட்ச ரூபா கொடுங்க ஒரே நாள்ல வர வைப்பேன் அப்படின்னு சில சாமியார்கள் வந்து சத்தியம் பண்றாங்களாம். அது உங்களால முடியுமா? இல்ல அந்த மாதிரி பண்றவங்க உண்மையான சாமியாரா?
கண்டிப்பா ஐயா. இல்ல, இது 1 லட்ச ரூபா கொடு 2 லட்ச ரூபா கொடுன்றதெல்லாம் அதெல்லாம் வியாபாரி.
ஆ
அது வேற. அதாவது நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு வந்து ஒரு சில பூஜைகள் இந்த இடத்துல உட்காந்து பண்ணலாம்.
ஆ
ஒரு சில பூஜைகள் வந்து நான் கொல்லிமலையில என்னோட இடம் இருக்கு, நான் அங்க உட்காந்து பண்ணணும்.
ஆ
அது வந்து ஒரு தனிமை, அந்த காட்டுக்குள்ள அந்த இயற்கையான ஒரு இடத்துல அங்கதான் வந்து ஒரு சில தேவதைகள் எனக்குள்ள இறங்கும்.
ஆ ஆ
இங்க வந்து சாதாரணமா குலசாமிகளை இறக்கி நான் பண்ணிடுவேன்.
ம்
நான் அங்க போய் பூஜை பண்ணும்போது ஒரு சில துஷ்ட தேவதைகள் எல்லாம் வந்து ஒருத்தவங்களை அழிக்கணும், ஒருத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணும், ஒருத்தவங்களோட பிரச்சனையை ஒருத்தவங்க கிட்ட இருந்து காப்பாற்றணும் அப்படின்றது வந்து ஒரு துஷ்ட தேவதையை வச்சுதான் பண்ண முடியும்.
ம்
ஸோ அந்த துஷ்ட தேவதை இங்க வந்து இறங்குச்சுன்னா என்னால தாங்க முடியாது.
ஆ ஆ
ஸோ நான் அங்க போவேன். அங்க போய் வச்சு பண்ணும்போது கொல்லிமலை நமக்குன்னு இடம் இருக்கு. ஸோ அங்க வச்சு பண்ணும்போது அந்த பூஜை வேற. அப்ப இப்ப இங்க வச்சு பண்ணும்போது நான் ஒரு 5000 ரூபா 4000 ரூபா வாங்குறேன்னு வைங்களேன், நான் அங்க போகும்போது கண்டிப்பா அந்த 5000 ரூபாயில பண்ண முடியாதுல்ல.
ம் ஆ ஆ ஆ
ஸோ அதுக்குண்டான காசு மட்டும்தான் கேட்பேனே தவிர இதை வச்சு நான் லாபம் பார்க்கறத நான் பண்ண மாட்டேன்.
ஆ ம்
ஏன்னா எனக்கும் குடும்பம் இருக்கு, என் புள்ள வந்து ஐடி ஃபீல்டில் இருக்கான், அவன் ஃபேமிலியை பார்த்துக்கிறான்.
ஆ
நான் வந்து முழுக்க முழுக்க சம்பந்தப்பட்ட ஆட்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக தான் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கேன். அதுக்காக தான் சித்தர்கள் நமக்கு காட்சி கொடுத்து ஒரு சில விஷயங்கள் அருள் இருக்காங்க. அந்த விஷயத்தை வச்சு இன்னைக்கு நான் மக்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
27 நாள் டைம் எடுக்கிறீங்க.
ஆமா,
இப்போ நீங்க ஒரே நாள்ல முடிச்சுட்டு அடுத்த கேஸ் போலாமே.
அப்படி இல்லை, அப்படி வந்து உடனே உடனே எல்லாம் எல்லாமே பண்ணிட முடியாது ஐயா. எல்லாத்துக்குமே அதாவது 48 நாள் ஒரு மண்டலம் மருந்து சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஆ ஆமா. ஆ ம் ம்
ஸோ அது வந்து மருந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மண்டலம், இந்த மாந்திரிகத்துக்கு வந்து இந்த 27 நாள் இது என்னோட டைமிங்.
ம் ஆ ஆ ஆ
இந்த 27 நாளைக்குள்ள எல்லாரோட பிரச்சனையும் தீரும். வர்றவங்க பிரச்சனை 27 நாளைக்குள்ள தீர்த்து கொடுத்துருவோம்.
கேள்வி மேல கேள்வி கேட்கிற குரூப் எல்லாம் இருக்குல்ல, டார்ச்சர் பண்ற குரூப், போனே பிளாக் பண்ணிட்டு ஆம்பா நீ பாடு மூடி வேலையை பாருப்பா அப்படின்னு சொன்னாங்கல்ல உண்டா?
நிறைய நிறைய ஐயா, ஒன்றும் இல்லை
ஏன்னா அவங்க காசு வாங்கிட்ட பிறகு அவனுக்கு பதில் சொல்லணும்ல.
இல்லை நிறைய பேர் இப்போ என் ஃபோனில் வந்து ஐயா யாரு ஃபோன் பண்ணாலும் நான் எடுத்து பேசுவேன்.
ஆ
நான் எந்த நம்பருமே சேவ் பண்ண மாட்டேன்.
ம்
அந்த சேவ் பண்ணாதான் ஓ இது முனுசாமியா, ஐயோ எடுக்கலாமா வேணாமா, இது குப்புசாமியா, எடு, எந்த நம்பராக இருந்தாலும் எடுத்து பேசுவோம் ஐயா சொல்லுங்க. ஏன்னா நம்ம செய்யறது எல்லாருமே ரிசல்ட் நல்ல ரிசல்ட் தான் இருக்கும். அதனால யாரு ஃபோன் பண்ணாலும் எடுப்பேன். எத்தனை மணிக்கு வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணலாம்.
சில விகண்டாவாதம் பிடிச்ச குரூப் இருக்கும், போன் பண்ணி டே ஃப்ராடுன்னுவான்.
அது நிறையா இருக்கு. ஒருத்தர் வரும்போதே வந்து அது வந்து நமக்கு அகெயின்ஸ்டா இன்னொரு செட்டு உட்காந்துருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த செட்டோட ஆளுங்க பேசுவாங்க, என்ன சாமியாரு என்ன எல்லாமே முடியுமா உன்னால அப்படின்லாம் கேட்பாங்க.
ஆ
அதுவும் அனுபவிச்சுட்டு தானே இருக்கும். அது வந்து அப்படி கேட்கறவங்க வந்து நம்ம ஃபீல்டுலயே இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க தான் அதை கேட்கறாங்கன்னு அர்த்தம்.
சில நேரத்துல உங்களை மூட விட்டு ஆகிற மக்களும் உண்டா?
எல்லாமே
ஏன்னா கேள்வி யாராவது ஒருத்தர் நாசுக்கா கேட்கும்போது நமக்கே மனசு கஷ்டமாயிடும்.
ஐயா இப்ப நீங்க கேட்ட கேள்வி கூட வந்து இதுவரையில எந்த ஒரு மீடியாக்காரங்களும் கேட்காத கேள்விதான். இப்ப நீங்க பேசுறதே வந்து அது ஒரு ஒரு சுருக்கு சுருக்கு குத்துற மாதிரி கேள்விதான்.
ஆமா
சோ அந்த மாதிரி எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல.
ஐயா, ஏன்னா இப்ப நம்ம வந்து ஒரு வீடியோ பதிவு போடுறோம் அப்படின்னா நீ உண்மையை பார்த்தியான்னு கேட்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
உன்னை பார்த்து தான் நான் போனேன், உன்னை பார்த்தா காசு கொடுத்தா நீ என்ன கேள்வி கேட்கறாங்க. அதுக்காக தான் வந்து மக்கள் சார்பாக தான் நான் கேள்வி கேட்கறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. இதெல்லாம் மக்கள் மனதுல இருக்கிறது.
ஏன்னா ஒரு நாளைக்கு 100 150 போன் கால் வருது. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பிரச்சனைகள் சொல்றாங்க. இங்க போனா அங்க போனேன், இது பண்ண சொன்னாங்க, அது பண்ண சொன்னாங்கன்னு. அதனாலதான் உங்க கேள்வியே கேட்கறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கேட்கறதுல தப்பு இல்லை.
ஐயா, இப்போ தமிழ்நாட்டுடைய சிஎம் இருக்காரு.
ஆமா,
அவர் என்னை அழைத்து 5 நிமிடம் பேசணும்னா அதற்குண்டான பூஜை முறைகள் பண்ணுவதற்கு வாய்ப்பு உண்டா?
சத்தியமா உண்டு, சத்தியமா உண்டு.
ம்
அது சாத்தியமும் கூட, பண்ண முடியும்.
ம். ஏன்னா ஒருத்தர் ரெகுலரா வந்து சிஎம் பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணிக்கிறாரு, முடியல. அப்போ இந்த மாந்திரியத்தை வச்சு பார்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டா?
அதுக்கு உண்டான வழிமுறைகளை கொண்டு வருவோம்.
ஆ, அதுக்கு எத்தனை நாள் டைம் எடுப்பீங்க?
அதுக்கு உண்டான எல்லாமே அந்த 27 நாள் வேணா செக் பண்ணி பாருங்க.
ஆ ஆ சரி.
உங்களுக்கே நான் கொடுக்குறேன், உங்களுக்கே கொடுக்குறேன், உங்களுக்கே அந்த அப்பாயின்மெண்ட் வர மாதிரி நான் பண்ணி தரேன்.
ம். ஆ.
முயற்சி திருவினையாக்கும்.
ம்.
நம்ம சாமி கிட்ட சொல்லிட்டோம், ஸ்டாலினே வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளை கூப்பிட்டு பேசுவார் அப்படி இல்லை, சரிங்களா?
ஆ. ம்.
அதாவது ஒருத்தன் அந்த காலத்துல அந்த தள்ளு வண்டி பார்த்துருக்கீங்களா, மனுஷன் இழுத்துட்டு வருவான், பின்னாடி சோடா பாட்டில் வச்சு.
ஆமா ஆமா ஆமா. ஆ
அந்த மாதிரி வண்டி இழுத்துட்டு வந்தானா அவன் வந்து பெரிய ஆஞ்சநேயர் பக்தரான்.
ஆ.
அவன் வந்து எடுத்துட்டு வரும்போது ஒரு வீல் மட்டும் பள்ளத்துல மாட்டிக்கிச்சான்.
ம்.
ரொம்ப நேரமா ட்ரை பண்ணியிருக்கான், முடியல. அவன் வந்து ஆஞ்சநேயர் பக்தன்றதுனால ஆஞ்சநேயரால எல்லாமே முடியும்னு சொல்லிட்டு போய் ஓரமா உட்காந்துட்டானான்.
ஆ.
ஆஞ்சநேயரா நீ தான் எனக்கு தூக்கி கொடுக்கணும், அப்பதான் நான் எடுத்துட்டு போவேன்னு சொல்லிட்டு காலையில ஒருத்தர் போனாராம். இவன் நான் பைத்தியக்காரன் நடு ரோட்ல வண்டி ஓட்டி இங்க உட்காந்துருக்கானேன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். திரும்பி சாயந்தரம் வேலையை முடிச்சுட்டு வந்தாராம்.
ம்.
என்னய்யா காலையில போட்டா இங்கேயே உட்காந்துருக்க அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாராம், நான் வந்து பயங்கரமான ஆஞ்சநேயர் பக்தர், என்னோட வண்டி பள்ளத்துல மாட்டிக்கிச்சு, நான் ட்ரை பண்ண முடியல, நான் சரி அவரே வந்து தூக்கி விட, ஆனா பைத்தியக்காரா நீ ட்ரை பண்ணாதான் ஆஞ்சநேயர் யார் மூலியமாவது வந்து ஹெல்ப் பண்ணுவாரு, நீ உட்காந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வந்து ஹெல்ப் பண்றதுக்கு உன் வீட்டு வேலைக்காரன் ஆஞ்சநேயர் ஏறி எழுந்திரிச்சு இழுடானாராம்.
ம். ஆமா. அதனால முயற்சி நம்ம பண்ணணும்.
இழுத்தானா. அப்ப இவர் கை வச்சு தள்ளினாராம், வண்டி மேல வந்துருச்சான்.
ஆ.
இதுதான்டா ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம்.
அதாவது முயற்சி இருக்கணும். ஆ.
எதுக்குமே நம் என்கிட்ட செஞ்சா ஒரு சில விஷயம் வந்து முயற்சி பண்ணியும் ஃபெயிலியர் ஆகும்.
ஆ.
ஸோ என்கிட்ட பண்ணா அந்த முயற்சி திருவினையாகும். இதுதான் விஷயம்.
27 நாளுக்குள்ள நடக்காட்டி அவங்க கொடுத்த பணத்தை ரிட்டர்ன் கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
நடக்காதுன்ற வார்த்தைக்கே இடம் இல்லைன்றனே, 100% நடக்கும்.
கன்ஃபார்மா நடக்கும்.
நடக்காதுன்ற வார்த்தைக்கு அப்பதானே நான் காசு கொடுக்கறதா இல்ல வேற ஏதாவது கொடுக்கறதான்னு அப்புறம் தானே.
ஆ.
நடக்காதுன்ற வார்த்தைக்கு இந்த இடத்துல இடமே இல்லை.
இப்ப 27 நாட்கள் அவங்க ஏதாவது பண்ணணுமா எப்படிங்க ஐயா?
ஆமா, நான் வந்து அதாவது இங்க வந்து என்ன தெரியுமாங்க, இங்க வந்து எந்திரம், அந்த எந்திரத்துக்கு உண்டான மந்திரம், இதுதான் நம்ம பண்றது.
ம். ஆ. ம்.
ஸோ நான் கொடுக்குற எந்திரத்தை நான் என்ன பண்ணணும்னு அவங்கள்ட்ட சொல்லுவேன். அதை மட்டும் அவங்க பண்ணாங்கன்னா போதும், 110% இங்க ரிசல்ட்.
சாமியான டைம் இல்லை அப்படின்னா எனக்கு அதெல்லாம் பண்ண முடியாது, நீங்களே பண்ணிடுங்க அப்படின்னாலாம் முடியாது.
உடம்பு முடியலன்னா டாக்டர் கிட்ட போய் கையை காமிச்சாலும் சூத்த காமிச்சாலும் தான் ஊசி போடுவார்ல.
ஆமா. ஆ. அதனால எக்ஸாமு கம்பல்சரி வைக்கணும், எழுதணும்.
நீ தான் போய் உன் எக்ஸாம் நீ தான் எழுதணும்.
சொல்லி கொடுக்கறது மட்டும் தான் நீங்க.
ஆமா, நீ தான் போய் எழுதணும். உன் கைப்பட பண்ணாதான். அதாவது நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா அதுக்கு உண்டான முயற்சி நம்ம தான் செய்யணும். நம்ம கைப்பட செஞ்சாதான் நான் செய்யற பூஜைக்கும் நீ செய்யற அந்த சாங்கியத்துக்கும் ஒரு பாண்டிங் வரும்.
ம்.
இல்லைன்னா கனெக்டிவிட்டியே இருக்காது.
ஐயா, சில பேர் வந்து வீட்டுக்கு வந்துட்டு போனாலே அந்த வந்து போனதுக்கு அப்புறம் அந்த குடும்பத்துல இருக்க எல்லாருமே நோய்வாய்ப்பட்டு படுத்துருவாங்க.
கண்டிப்பா.
இல்ல ஏதாவது ஒண்ணு ஆயிடும். இந்த இவனுங்க வந்துட்டு போனதுனால தான் ஆச்சுன்ற சில கந்திஷ்டி உண்டா?
ஆமா, அது நெகட்டிவ். அது நிறைய நெகட்டிவ் பிரச்சனை இருக்கு.
ஆ
அந்த மாந்திரிகர்கிட்டயே அந்த நெகட்டிவ் இருக்கும்.
ஆ
அதனாலதான் மாந்திரிகர்னா அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரல தெருவுல நடந்தா கூட பயப்படுவாங்க.
ஆ ஆ.
இந்த குடு குடுப்பக்காரவங்க இவங்க எல்லாமே தெருவுல வந்தா கூட தலைச்சம்புள்ள உள்ள போயிருங்க. ஏன்னா இந்த நெகட்டிவ் வந்து அவங்களுக்கு அட்டாக் பண்ணும்.
ஆமா ஆமா.
அதனால இப்ப
உறவுகளுடைய கண்ணுன்றது ரொம்ப பவர்ஃபுல்லானதா.
இது வந்து என்னன்னா, என்ன நம்பலாம்.
ஆ ஆ.
ஏன்னா நான் வந்து கடவுளை கும்பிட்டு நான் சித்தர்கள் வழியில நான் வரவன்.
ம் ம்.
அதனால என்ன நம்பலாம். என்னால வந்து யாருக்கும் எந்த நெகட்டிவும் வராது. என்னை வந்து பார்த்துட்டு போனா பாசிட்டிவ் விஷயம் தான் நடக்குமே தவிர நெகட்டிவ் நடக்காது. ஏன்னா நான் சித்தர்கள் வழிமுறையில வந்தவன்.
ஆ.
நான் ஒரு சித்தர், அவ்வளவுதான்.
சித்தர் வச்சு நிறைய பேர் பிசினஸ் பண்றாங்க அப்படின்ற ஒரு கருத்து திருவண்ணாமலையிலே இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது சித்தர் அப்படின்னா பாத்தீங்கன்னா எந்த நேரமும் ஆன்மீகத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்குது, சிவனை பத்தி யோசிச்சுட்டு இருக்குது, கடவுளை பத்தி. தனக்கு ஒரு இஷ்ட தெய்வம்னா அந்த இஷ்ட தெய்வத்தை பத்தி நினைச்சிட்டு இருக்கிறது தான் சித்தர்கள்.
ம் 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 ம்.
சரிங்களா? அந்த சித்து விளையாட்டுகள் செய்யறவங்க சித்தர்கள்.
ஆ.
ஆன்மீகத்துல இறங்குனவங்க சித்தர்கள்.
ம்.
அதாவது இந்த மருந்து, இந்த வைத்தியம் இது பண்றவங்க சித்தர்.
ஆமா. ம் ம்
ஒரு ஒரு சித்தரும் ஒரு ஒரு விதமானவங்க.
ம்.
இப்ப வந்து பைத்தியக்காரன்லாம் சித்தர்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ட்ரெண்டிங் பண்ணி விட்டாங்க.
ஆமா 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 ஆமா
ஸோ அதுவும் அது வந்து என்னன்னா சித்தம் கலைஞ்சா சித்தர், அவ்வளவுதான்.
ஆமா.
அது மாதிரி வந்து அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. சித்தர்கள் வந்து எப்படி வருவாங்க, எப்படி எனக்கு காட்சி கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வெறும் வெறும் ஒரே ஒரு வேஷ்டி, வெள்ளை முடி, கையில ஒரு குச்சி, என் கூட வந்து ஒரு 10 நிமிஷம் பேசி என் கூட 10 நிமிஷம் இருந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனவர்.
ம் ம் ம். ஆ ஆ
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம சொரிமுத்து ஐயனார் கோயில் போற வழியில ஒரு சித்தர், கொல்லிமலையில சித்தர் நான் நிறைய பார்த்திருக்கேன்.
ஆ.
பர்வதமலையில சித்தர் பார்த்திருக்கேன்.
கொல்லிமலை அப்படின்னாலே எல்லாருக்கும் இப்போ ஒரு தவறான கண்ணோட்டம் வருது. அங்க ஒரு சிலர் பண்ற பிரச்சனைனால.
அது வந்து சார், அதாவது ஒரு டைம் கொல்லிமலை வந்து ஒரு இப்ப நம்மள மாதிரி ஆன்மீகவாதிகள் வந்து அங்க போய் தியானம் பண்ணக்கூடிய இடமா தான் இருந்துச்சு கொல்லிமலை.
ம்.
ஏன்னா அது ஒரு ரொம்ப டீப் ஃபாரஸ்ட்.
ஆ ஆ. ம் ம்.
அதனால அங்க அதுக்காக இருந்தாங்க. இந்த மக்கள்லாம், பொது மக்கள்லாம் அங்க போக போக ஆரம்பிச்சு அந்த ஊர் மக்களே அதை ஒரு பிசினஸ் தலமா மாத்திட்டாங்க.
ஆ ஆ ஆ.
ஒரு சாதாரண புல்ல எடுத்துட்டு வந்து இதுதான் மதிமயக்கின்னு கொடுக்குறாங்க. இதுக்கு 5000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்தது. சாமியார்ட்ட போனா 20,000 ரூபாய் கொடுக்கணும், நமக்கு 5000 ரூபாய்க்கு மதிமயக்கி கிடைச்சது.
<laughs>
கொண்டு வந்தா சாமி படத்துல வச்சு காய வச்சிருச்சுங்க. அது என்ன பண்ணும்?
ஆ ஆ.
ஒரு மதிமயக்கினா எப்படி இருக்கும், அது என்ன வேலை செய்யும்? ஒண்ணும் இல்லை சார். ஒரு செடியை நம்ம எடுக்கிறோம்னா அந்த செடியை சும்மா எடுத்தா வேலை செய்யாது.
ம் ம் ம்.
அதுக்கு வந்து காப்பு கட்டணும், அதுக்கு 11 நாள் அதுக்கிட்ட இருந்து விரதம் இருக்கணும், அதுக்கப்புறம் அது வேர் ஆணி வேர் அறாம எடுக்கணும்.
ஆ
அந்த எடுக்கிற டைமிங், இவ்வளவு விஷயம் இருக்கு.
யாரோ ஒருத்தர்
அவன் ஒருத்தன் புடிங்கிட்டு வந்து கொடுத்தோன்னே இது வந்து எடுத்து வந்து சாமி படத்துல வச்சுக்கிட்டு இதுதான் மதிமைக்கு இந்த கமிஷனி மயங்கிறவனா அவங்க ஆட்டு கம்முன்னு இருக்கான். ஸோ அந்த மாதிரி விஷயமும் நடக்குது.
பெங்களூர்ல ஏதோ ஒரு சாமியாரு, நான் கொல்லிமலையில இருக்கேன், என்னை வந்து கொல்லிமலையில வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரே பஸ் பிடிச்சி கொல்லிமலைக்கு போயிருக்காரு. அங்க போய் அரபேஸ்வரர் கோயிலான போயிட்டு அவங்க கையில 1,00,000 ரூபாய் காசு வாங்கிக்கின்னு வாழ்த்துக்கள் சாமி கும்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாராம் கார்ல.
ஐயோ, அதுதான் சார்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அந்த மாதிரி யாருமே இல்லைங்க அப்படின்னாங்களாம்.
மக்கள். ஏன்னா இப்ப நீங்க மீடியால இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியும்.
ஆமா. ம்.
அதாவது இப்ப உங்க சேனல்ல இதான் என்ன ஃபர்ஸ்ட் தடவை எடுக்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதனால வந்து எனக்கு வர கமெண்ட்ஸ் வச்சுதான் நான் யாருன்னு நீங்க முடிவு பண்ணணும்.
Correct correct.
சரிங்களா? இப்ப
இல்லைங்க, இந்த மாதிரி பண்ணும்போது இப்ப சாமியார்னாலே ஃப்ராடுங்க.
கண்டிப்பா
இந்து மதத்தை வந்து கொச்சைப்படுத்துறாங்க சாமியாருங்க அப்படின்ற ஒரு எண்ணம் மக்களுக்கு வந்துடும்ல.
கண்டிப்பா. அதாவது